ஒரு உள்ள டைனிங் பார்த்தீங்கன்னா ஒரு ம- நாலஞ்சு டேபிள் இருந்துன்னா அதுக்கே ஒரு நாலு பேர் போட்டு லேபர் இது பண்ணுவாங்க. இல்லை மினிமம் மூணு பேராவது இருப்பாங்க. ஆனால் பாட்டி பார்த்தீங்கன்னா எ- எவ்வளோ பேர் வந்து சாப்பிட்றாங்கன்னு பா எங்களுக்கே தெரியாது. நானும் பார்த்துட்டேன். அந்த சாயங்காலத்தில் ஒரு ஆறரை ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நைட்டு பத்து பத்தரை வரைக்கும் கூட்டம் எப்போ எவ்வளோ பேர் வந்து போகிறாங்கன்னே தெரியாது. நிறைய பேர் வருவாங்க. அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆளாக நின்று எல்லாருக்கும் ஆஹ், அந்த சுறுசுறுப்பாக இப்போ அந்த த பிளேட்ஸு ரெடி பண்ணி ரெடி பண்ணி பார்சல் நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. பிளேட்ஸு இது பண்ணி இங்கே லைவாக சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. எல்லாரும் அட் அ டைம் ஹேண்டில் பண்ணுவாங்க. அதெல்லாம் பாட்டிக்கிட்ட பெரிய விஷயம்.
எல்லாரும் பாட்டிம்பாவ, பாட்டியம்மா ஆச்சியம்மாம்பாவ, எல்லாம் எல்லாம் சொல்லிக்கிறாங்க. எது எப்படி கூப்பிட்டாலும் நம்ம நான் சந்தோஷப்பட்டுக்கிடுவேன்.